வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மல்லாக்கோட்டை மேகா ப்ளூ மெட்டல் குவாரியில் கடந்த 20ஆம் தேதி பாறைகள் சரிந்து விழுந்த விபத்தில் புலம்பெயர் தொழிலாளி உட்பட 6 பேர் இறந்தனர். ஸ்பாட்டிற்கு சென்ற கலெக்டர் ஆஷா அஜித் உடனடியாக கல்குவாரி உரிமத்தை ரத்து செய்து விசாரணைக்கு உத்தரவிட்டார். எஸ் கோட்டை போலீசார் மேகவர்மனின் தம்பி கமலதாசன், குவாரி பொறுப்பாளர் கலையரசன், மேற்பார்வையாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட 3 பேரை கைது செய்தனர். கல்குவாரி உரிமையாளர் மேகவர்மன் எஸ்கேப் ஆனார்.
நான் ஏடி மைன்ஸுக்கு லெட்டர் அனுப்புகிறேன். எல்லா தமிழ்நாடுக்கு அத்தனை ஏடி மைன்ஸுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறேன். தமிழ்நாடுக்கு அத்தனை கலெக்டருக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறேன். யாருமே சரியான பதில் கொடுக்கல. புவியியல் சுரங்கத்துறை கிண்டியில் போய் கொடுத்துருக்குறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அரசாங்கம் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. எக்ஸ்போஸ் வெடிமருந்துக்காரனும் உரிமையாளரோட ஒப்பந்தம் போட்டு நாங்களே வெடி வச்சு தரோம்னு சொல்லி போகிறாங்க. இதெல்லாம் விதிமீறலாக இருக்குது. அதனால் இந்த விதிமீறலில் தடுக்கிறதுக்கு அரசாங்கம் முழுமையாக கவனம் செலுத்தி இதை விதிமீறலை தடுக்கிறதுக்கு வேண்டிய நடவடிக்கை அரசாங்கம் செய்யணும். ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கிற ஏடி மைன்ஸ்களும் முழுமையாக கவனிக்கணும். அரசாங்கம் என்ன சொல்லுது, வில்லேஜ் ஆஃபீஸர் வந்து 100% வந்து கோரி பார்க்கணுங்கிறாங்க, தாசில்தார் 50% பார்க்கணுங்கிறாங்க, கலெக்டர் 50% பார்க்கணும், ஏடிஎம்எஸ் 50% பண்ணணும். இது எல்லாமே புவியியல் சுரங்கத்துறைக்கு கிண்டிக்கு அனுப்பணுங்கிறாங்க. ஆனால் இது வந்து வில்லேஜ் ஆஃபீஸர் பார்த்தாரா பிடிச்சாரா என்னன்னு தெரியாது. ஆனால் முழு பொறுப்பு வில்லேஜ் ஆஃபீஸர் தலை கட்டியிருக்காங்க. ஒரு சாதாரண விஷயமெல்லாம். அதனால அரசாங்கம் வந்து முழுமையாக கவனிச்சா மீண்டும் இந்த மாதிரி விபத்து இல்லாமல் தடுக்கலாங்கிறது என்னுடைய வேண்டுகோள். வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் இந்த விபத்தின் மேலே வரம் பார்க்கணும்.
விசாரணையில் மேகவர்மன் 3.60 ஹெக்டரில் கல்குவாரி நடத்த 2019 செப்டம்பர் முதல் 2024 செப்டம்பர் வரை உரிமம் பெற்றுள்ளார். உரிமம் காலாவதியான நிலையில் வேறொரு இடத்தில் 1.31 ஹெக்டரில் 2024 ஜூன் முதல் 2029 ஜூன் வரை குவாரி நடத்த உரிமம் பெற்று அந்த உரிமத்தை பயன்படுத்தி காலாவதியான இடத்தில் கடந்த 8 மாதங்களாக கல்குவாரி நடத்தியுள்ளார். குவாரியில் தகுதி வாய்ந்த மேலாளர், போர்மேன், சுரங்கத்துறை மேற்பார்வையாளர் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் ஏதும் இல்லை. பாறைகளில் வெடிமருந்துகள் பயன்படுத்தும் போது தகுதி வாய்ந்த நபர்கள் இல்லை. உரிமம் காலாவதியான பிறகும் கல்குவாரி கடந்த 8 மாதங்களாக செயல்பட்டு வந்துள்ளது. இதனை வருவாய்த்துறை, புவியியல் மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை.
போன வாரம் வந்து திருப்பத்தூர் அருகே உள்ள மல்லாக்கோட்டையில் கல்குவாரியில் பாறை சரிஞ்சு 6 கூலித்தொழிலாளர் இறந்துட்டாங்க. இது வந்து 8 மாதமாக வந்து சட்டவிரோதமாக அந்த குவாரி செயல்பட்டுருக்கு, ஒரு தனியார் குவாரி. ஆனால் வந்து அந்த 6 பேர் இறந்ததுக்கு வந்து அந்த உரிமையாளர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த 8 மாதமாக செயல்பட்டுருக்கு. எப்படி அந்த கீழே உள்ள அதிகாரிலேருந்து மேலே உள்ள அதிகாரிக்கு தெரியாமல் இருந்துச்சு?
இதை வந்து அந்த 6 பேர் இறந்ததுக்கு அந்த குவாரி உரிமையாளர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்கல்ல, அதே போல் இந்த அதிகாரி மேலேயும் வழக்கு பதிவு செய்யணும். அந்த அதிகாரி ஏன்னா 8 மாதமாக செயல்பட்டதுனால அந்த அதிகாரி மேலே தெரியாமல் இருந்திருக்காது. அதுக்கு வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்குன்னு வேண்டுகிறேன்.
மேலும் விதிமீறல்கள், பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாமல் நடந்த குவாரியில் 6 அப்பாவி உயிர்கள் பறிபோனதற்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் உடந்தையா என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. குவாரி விதிமீறி செயல்பட யார் யாருக்கு எவ்வளவு பணம் கைமாறியது? இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது மாவட்ட நிர்வாகம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
மல்லாக்கோட்டையில் வந்து 6 பேர் இறந்ததுக்கு வந்து கேஸ் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. சாதாரண ஒரு அடித்தட்டு மக்கள் வந்து ஒரு வீட்டில் இருந்து அடுத்த இடத்துல கொண்டு போய் மண்ணை வைக்கிறதுக்கு போலீஸ் அவ்வளோ தூரம் மிரட்டி ஃபைன் போட்டு வண்டியை பறிமுதல் செஞ்சு எல்லாமே பண்ணுறாங்க. இது நியாயமா? இதே வந்து இவர் வந்து லைசன்ஸே இன்னொரு குவாரியில் உள்ள லைசன்ஸை எடுத்து இங்கே வச்சு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு. இதை பண்ணதை வந்து 6 பேர் செத்ததுக்கு சும்மா சாதாரணமாக ஒரு எஃப்ஐஆரை போட்டு இது பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் அதிகாரிகள் கீழே இருந்து மேலே வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதை வந்து கேட்க போனோம்னா எங்கள் மேலேயும் ஒரு இதுவாகும். அதனால் உயர் அதிகாரிகள், மாவட்ட கலெக்டர் வந்து இதை நியாயமான முறையில் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு சமூக ஆர்வலராக என் பேர் ஆறுமுகம் நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குவாரி நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் போலீசார் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் என பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கோவை மற்றும் ஊட்டிக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் 2 நாட்களாக கனமழை வெளுத்து வாங்குகிறது. கோவை சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அணைகள் நிரம்பியதால் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சிரபுஞ்சி என்றழைக்கப்படும் வால்பாறை சின்ன கல்லாறில் ஒரே நாளில் 213 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. பலத்த சூறை காற்றுடன் விடிய விடிய கனமழை பெய்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. கோவை நொய்யல் ஆற்றின் சித்திரை சாவடி தடுப்பணையில் வெள்ள நீர் கரைபுரண்டு ஓடுகிறது. வறண்டு கிடந்த ஆற்றில் வெள்ளம் ஓடுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
பில்லூர் அணை 100 அடி கொள்ளளவு கொண்டது. தற்போது பெய்யும் கனமழையில் 97 அடி வரை தண்ணீர் நிரம்பியது. பாதுகாப்பு நலன் கருதி அணையின் 4 மதகுகள் திறக்கப்பட்டு வினாடிக்கு 18,000 கன அடி நீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. சுற்றுவட்டார மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவையில் பல்வேறு பகுதிகளில் இரவு முழுவதும் கனமழை பெய்தது. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ரெட் அலர்ட்டை எதிர்கொள்ள தேவையான முன்னேற்பாடுகள் தயார் நிலையில் இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்தது. கனமழை காரணமாக பவானிசாகர் அணையில் நீர்மட்டம் 72 அடியை எட்டியது. இன்று காலை நிலவரப்படி அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 15,657 கன அடி பதிவானது. பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து வினாடிக்கு 405 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. கோவை சிறுவாணி அணைக்கட்டு பகுதியில் 120 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அணையின் கொள்ளளவு 44.6 அடி உள்ள நிலையில் அணையின் தற்போதைய நீர்மட்டம் 26.6 அடி எட்டியது. கனமழை காரணமாக ஒரே நாளில் அணையின் நீர்மட்டம் 3 அடி உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கோவையில் குனியமுத்தூர் மின் நகர் பகுதியில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இதில் கார்த்திக் என்பவரது வீட்டு அருகில் நின்ற வேப்பமரம் சாய்ந்தது. மரம் விழுந்ததில் மின்கம்பம், வீட்டின் கேட் மற்றும் சுற்றுச்சுவர் சேதமடைந்தது. தீயணைப்புத் துறையினர் மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். குன்னூர் அருகே பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. கேத்தி ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் நின்ற ராட்சத கற்பூர மரம் சாலையில் விழுந்தது. சுமார் 2 மணி நேர போராட்டத்திற்கு பின் கயிறு கட்டி மரத்தை அப்புறப்படுத்தினர். மரம் சரிந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
ஊட்டியில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்கிறது. இதுவரை சுமார் 13 மரங்கள் விழுந்துள்ளன. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மரம் விழுந்ததால் குடியிருப்பு பகுதிகளில் பல மணி நேரம் கரண்ட் கட் ஆனது. தொடர் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்தது. கனமழை காரணமாக பில்லூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையம் ஆற்றுப்பாலம் பகுதியில் கலெக்டர் பவன்குமார் நேரில் சென்று ஆய்வு நடத்தினார்.
மாவட்ட நிர்வாக சார்பாக காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகள் நேற்றுக்கு நைட்டு ஹவர்ஸ்லேருந்தே வந்து இந்த கரையோர இருக்கிற பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த மாதிரி வெள்ள அபாய எச்சரிக்கையை வந்து தொடர்ந்து நம்ம வழங்கி கிட்டத்தட்ட நேற்றுக்கு நைட்லேருந்தே ஒரு 17 வீடுகள் மேலே இருக்கிற வீட்டில் தங்கியிருந்த மக்களை வந்து நம்ம வந்து பாதுகாப்பு ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து வந்து பொதுமக்களுக்கு வந்து இந்த மாதிரி பவானி மற்றும் நொய்யல் ஆற்றில் வந்து அதிகமான தண்ணி வந்து வர்றதுனால ஆறு பக்கத்துலேயோ இல்லை வந்து குளிக்கிறதுக்கோ வந்து போகிறதுக்கு வந்து தவிர்க்கணும் அப்படி வந்து தொடர்ந்து நம்ம வந்து எச்சரிக்கைகள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். அதனால பொதுமக்கள் யாருமே வந்து ஆறு பக்கத்துலேயோ ஈவன் வாட்டர் பாடி பக்கத்தில் கூட வந்து போகிறதுக்கு வந்து தவிர்க்கணும்.
கோவை எம்ஜிஆர் மார்க்கெட்டில் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். அரசு முறையான மழை தடுப்பு ஷீட், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலை பகுதியில் கனமழை பெய்தது. முதலாம் கொண்டை ஊசி வளைவு அருகே நின்ற ராட்சச மரம் சரிந்து சாலையின் குறுக்கே விழுந்தது. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஸ்பாட்டிற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர். தேனி மாவட்டம் போடியில் இருந்து திருச்சி நோக்கி அரசு பஸ் சென்றது. பஸ்ஸை பண்ணபுரத்தை சேர்ந்த விஜயன் வயது 47 என்பவர் ஓட்டினார். கண்டக்டராக ராஜேஷ் இருந்தார். பஸ்ஸில் 40 பேர் பயணிகள் இருந்தனர். திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வடமதுரை வெள்ளபொம்மன் பட்டி பிரிவில் பஸ் சென்றபோது டிரைவர் விஜயனுக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. விஜயன் பஸ்ஸை ரோட்டோரம் நிறுத்திவிட்டு மயக்கமடைந்தார். வெள்ளபொம்மன்பட்டியை சேர்ந்த ஷேக் செந்தில் பஸ்ஸில் ஏறி பயணிகளை இறக்கிவிட்டு டிரைவர் விஜயனை சீட்டில் படுக்க வைத்து பஸ்ஸை ஓட்டி சென்று வடமதுரை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சையில் சேர்த்தார். அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து 108 ஆம்புலன்ஸில் ஏற்றி மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். ஆம்புலன்ஸை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்காமல் சமயோஜிதமாக செயல்பட்டு பஸ்ஸை ஓட்டி சென்று டிரைவரை சிகிச்சையில் சேர்த்த தன்னார்வலர் ஷேக் செந்திலுக்கு பாராட்டுகள் குவிகிறது.